ஹாய் குட்டீஸ்! முன்பு ஒரு காலத்தில் பசுமை மலைகளாலும் பரந்த காடுகளாலும் சூழப்பட்ட ஒரு அழகான வனத்தில் ஒரு சிங்கராஜா இருந்தார். அவருக்கு புத்திசாலியான ஒரு நரி மந்திரியாக இருந்தது. வலிமை கொண்ட சிங்கம் வனவிலங்குகளுக்கு பாதுகாவலனாகவும், நரி வனத்தில் யாரும் தீர்க்க முடியாத புதிர்களையும் பிரச்சினைகளையும் தீர்த்து வைப்பவனாகவும் இருந்தது. ஒரு நாள் சிங்கராஜாவின் ஆளுகைக்கு உட்பட்ட வனத்தில் இருந்த ஒரு யானை ஏதோ விஷச்செடிகளை தின்றதால் உடல் நலக்குறைவு ஏற்பட்டு அது இறக்கும் தருவாய்க்கு போனது. அதை காப்பாற்ற தேவையான ஓர் அரிய மூலிகை நீண்ட தொலைவில் உள்ள ஒரு ரகசிய தீவில் மட்டுமே இருப்பதாகவும், கடலுக்காப்பால் உள்ள புதிர்களும் மர்மங்களும் நிறைந்த அந்த தீவுக்கு யாரும் இதுவரை சென்று திரும்பியதாக தகவல் இல்லை என்றும் வயது முதிர்ந்த முயல் சிங்கராஜாவிடம் கூறியது. முயல் கூறியதை கேட்ட சிங்கமும் நரியும் யானையை காப்பாற்ற அந்த அதிசய மூலிகையை தேடி ரகசிய தீவுக்கு பயணிக்க தயாரானார்கள். இருவரும் படகில் ஏறி புறப்பட்டார்கள். பெரும் அலைகளுக்கு நடுவே படகில் சென்ற சிங்கமும் நரியும் வானில் பறந்து வந்த பறவைகளிடமும் கடல் ஆமைகளிடமும் வழி கேட்டு தீவின் கரையை அடைந்தார்கள். அந்த தீவு அது ஒரு மர்மத்தீவு. புதிர்கள், சோதனைகள் மற்றும் மர்மங்கள் நிறைந்த தீவு. தீவில் நுழையும் போதே ஒரு மாய மரம் தன் கிளையை நீட்டி அவர்கள் இருவரையும் தடுக்கிறது. அதை ஆச்சரியத்துடன் பார்த்த சிங்கம் மற்றும் நரியிடம், ஏ விலங்குகளே, என் புதிருக்கு பதிலை சொல்லுங்கள். ஒருவனுக்கு வாயில்லை, ஆனால் சத்தமிட்டுக் கொண்டே இருப்பான். கால்களும் இல்லை, ஆனால் ஓடிக்கொண்டே இருப்பான். அவன் யார்? இந்த புதிருக்கு சரியான பதிலை சொன்னால் நீங்கள் என்னை கடந்த தீவுக்குள் செல்லலாம் என்றது. புத்திசாலியான நரி பதில் சொன்னது. மாயமரமே, நீ சொன்ன புதிருக்கு விடை கடல் அலைகள் என்றது. உடனே மரம் அவர்களுக்கு தீவுக்குள் செல்ல வழிவிட்டது. அவர்கள் தீவுக்குள் சென்றதும் ஒரு குகை தென்பட்டது. அந்த குகை வாயில் ஒரு பெரிய பாறையால் அடைக்கப்பட்டிருந்தது. இருவரும் அதை பார்த்து கொண்டிருந்த போது பாறை பேசியது. நான் ஆபத்தில் பின்வாங்க மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் தலைகுனிய மாட்டேன். நான் யார்? இதற்கு பதில் சொன்னால் நீங்கள் குகைக்குள் செல்லலாம் என்றது. சிங்கம் சொன்னது, ஏ பாறையே, நீ சொன்ன புதிருக்கு விடை வீரம் என்றது. அவ்வளவுதான், குகை திறந்தது. இருவரும் உள்ளே சென்றார்கள். அதன் உள்ளே அவர்கள் ஒரு சிறிய நீல பிரகாசமுள்ள மூலிகையை கண்டார்கள். அதுதான் அவர்கள் தேடி வந்த சஞ்சீவி மூலிகை. இருவரும் மூலிகைச் செடியின் அருகே சென்றார்கள். இப்போது மூலிகைச் செடி பேசியது. ஏ நரியே, நீதானே சிங்கத்தின் அமைச்சன். ஒரு நல்ல அமைச்சனுக்கு என்னென்ன திறன்கள் இருக்க வேண்டும் என்று திருக்குறள் சொல்கிறது? பதில் சொல் என்றது. ஒரு செயலை செய்வதற்கு முன் அதை நன்றாக ஆராய்ந்து அறிதல், ஆராய்ந்த பிறகு அதை செய்ய துணிந்து செயல்படுதல் மற்றும் தான் எடுத்த முடிவை ஐயமில்லாமல் உறுதியாக சொல்லுதல், இந்த மூன்று திறன்களும் ஒரு நல்ல அமைச்சனுக்கு இருக்க வேண்டும் என்று திருக்குறள் சொல்கிறது என்றது நரி.
உடனே மூலிகை செடி சிங்கத்தை பார்த்து, ஏ காட்டுராஜாவே, திருக்குறள் சொல்லும் ஒரு சிறந்த அரசனுக்குரிய இயல்பு என்ன சொல் என்றது. உடனே சிங்கமும், பயமில்லாத தைரியம், மற்றவர்களுக்கு கொடுக்கும் குணம், நல்ல அறிவு, எதிலும் முயற்சி செய்யும் ஊக்கம், இந்த நான்கு குணங்களும் ஒரு சிறந்த அரசனுக்குரிய இயல்பு என்று திருக்குறள் சொல்கிறது என்றது. அவ்வளவுதான், குகை முழுவதும் பிரகாசமானது. இப்போது நீங்கள் என்னை தாராளமாக எடுத்துச் செல்லலாம் என்று மூலிகை செடி சொன்னது. உடனே அவர்கள் அதை எடுத்துக்கொண்டு திரும்பினார்கள். இப்போது கடலமைதியாக இருந்தது. திரும்ப வரும் கடல் பயணத்தில் பறவைகளுக்கும் ஆமைகளுக்கும் நன்றி தெரிவித்தனர். சிங்கமும் நரியும் வனத்திற்கு திரும்பிய போது விலங்குகள் அனைத்தும் மகிழ்ச்சியடைந்தன. சிங்கராஜா வாழ்க என்று ஒலி எழுப்பினர். பின்னர் வயதான முயல் அந்த மூலிகையை யானைக்கு கொடுக்க அது நோயிலிருந்து விடுபட்டு எழுந்தது. மீண்டும் எழுந்த யானை சிங்கம் நரி இரண்டையும் வாழ்த்தியது.
சிங்கம் மகிழ்ச்சியோடு சொன்னது, இது என் கடமை அல்லவா என்று. உடனே நரி மற்ற விலங்குகளைப் பார்த்து, குடிமக்களுக்கு ஆபத்தின் போது உதவுவதுதான் நல்ல அரசனின் பண்பு என்று கூறியது. பின்பு விலங்குகள் அனைத்தும் மகிழ்ச்சியுடன் காட்டுக்குள் சென்றது. அப்போது சிங்கம் மகிழ்ச்சியுடன் நரியை பார்த்து, நாம் சாதித்துவிட்டோம் நரியாரே என்று கூறியது.
குழந்தைகளே, இந்த கதையில் நாம் என்ன கற்றுக்கொண்டோம் தெரியுமா? வலிமை மட்டும் போதாது, அறிவும் வேண்டும். அறிவும் மட்டும் போதாது, தைரியமும் வேண்டும். ஆனால் அதைவிட முக்கியமானது நம்பிக்கையோடு செயல் செய்யும் நண்பர்கள் இருக்க வேண்டுமே. அதுவே உண்மையான வெற்றி. சரி குட்டீஸ், அடுத்த கதைகளோடு மீண்டும் சந்திப்போம். டாடா!